மத்திய அரசு தனக்கு பத்மஸ்ரீ விருது அறிவித்ததை பெருமையாக கருதுவதாக சேலம் கன்னங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த சிற்பக்கலைஞர் ராஜா ஸ்தபதி தெரிவித்துள்ளார்.
நான் இந்த விருதை வந்து சாதாரணமாக இது வந்து ஒரு மாநில விருது, தேசிய விருதுங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்காம இது இதுக்கு மேலே உயர்ந்த ஒரு விருது இந்த அரசாங்கம் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு உயர்வான விருதை இந்த துறைக்கு அவங்க அங்கீகாரம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது வந்து பாரம்பரியமாக நாங்கள் செஞ்சிட்டு வரோம், இடையில் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி இதை உயிரோட்டமாக அந்த ஆகமத்துக்குட்பட்டு முறையாக செய்தால் அதுக்கு அரசாங்கம் சரியான அங்கீகாரம் கொடுக்குதுங்கிறத இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த விருது எனக்கு கிடைச்சிருக்கு.
ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.